பாவிகளுக்கு நற்செய்தி. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த நோக்கமே பாவிகள் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அவர் மருத்துவர் நோய் அற்றவருக்கல்ல, நோய் உற்றவருக்குத்தான் தேவை என்பதை சொல்லி பாவிகளுக்காகத்தான் நான் இந்த உலகத்திற்கு வந்தேன் என்பதை நமக்கு பாடமாக சொல்லி தந்திருக்கின்றார். இதே கருத்தை இன்றைய முதல் வாசகத்திலும் கடவுள் பவுலுக்கும் உணர்த்தி காட்டுகின்றார். எப்படி என்று கேட்டால், கொரிந்து என்ற நகரில் தான் அவர் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கொரிந்து நகரம் என்பது பாவத் தொழில் செய்பவர்களுக்கு பேர் போன ஒரு நகரம், மிகப்பெரிய ஒரு நகரம் தான். பணக்காரர்கள் இருக்கக்கூடிய நகரம் தான், தொழில் இருக்கக்கூடிய நகரம் தான். எந்த அளவிற்கு பணப்புழக்கம் ஒரு இடத்தில் இருக்கின்றதோ அந்த இடத்தில் ஒழுக்க ரீதியான சீர்கேடும் இருக்கும் என்பது உறுதி. அப்படித்தான் கொரிந்து நகரம் ஒழுக்க சீர்கேட்டில் தக்கி சிக்கி தவித்த ஒரு நகரம். அப்பேற்பட்ட நகரத்தில் சென்றுதான் பவுல் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி அறிவித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் கடவுள் அவருக்கு தோன்றி, நீ அஞ்சாதே, உன் பேச்சை மட்டும் நிறுத்தாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், தொடர்ந்து நீ நற்செய்தி அறிவி என்று சொல்லிவிட்டு, இங்கு கடவுளுக்கு தேவையான மக்கள் பலர் இருக்கிறார்கள் என்ற ஒரு கர ஒரு காரியத்தை, ஒரு வார்த்தையை சொல்கின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? அவர் பாவிகளை மனம் மாற்றி கடவுள் வழிக்கு கொண்டு வந்து கடவுளின் மக்களாக மாற்றி அவர்களை நற்செய்தி அறிவிக்கும் கருவிகளாக மாற்றப் போகிறார் என்பதுதான் அர்த்தம். அதையும் தாண்டி பாவிகளுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார், அவர்களுக்கு மீட்பை கொண்டு வந்தார் என்ற கருத்தை பவுலுக்கு ஆணித்தரமாக உணர்த்தி காட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாமெல்லாம் பாவத்திற்கு பா பாவத்தில் விழுவதற்கு ஏதுவான சூழ்நிலையை கொண்டிருக்கக்கூடியவர்கள். அப்படி வாழும் பொழுது கவலை கொள்ள வேண்டாம். பாவிகளுக்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதை உணர்ந்து பார்த்து கொண்டு இன்றைய முதல் வாசகம் நமக்கு குறிப்பிடுவதைப் போல பாவத்தை விட்டு விலகி ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறார் என்று உணர்ந்து நற்செய்தியை அறிவிக்கும் கருவிகளாக மாறுவோம்.